அஸ்ஸலாமு அலைக்கும், குட் ஈவினிங். ரைட், நாங்க F W C second term ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பேப்பர், அதாவது இந்த வருடம் அந்த பேப்பர் பார்க்க போறோம். இது டுவெண்ட்டி ஃபோர் பேஜுக்கான பேப்பர், டுவெண்ட்டி ஃபோர் பேஜுக்கான செகண்ட் டேர்ம் பேப்பர். உங்களுக்கான செகண்ட் டேர்ம் பேப்பரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. ஓகே, நாங்க ஒவ்வொரு கேள்வியா டிஸ்கஸ் பண்ணிட்டு போவோம். மொத்தமா செகண்ட் டேர்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எம்சிக்யூ இருபத்தி அஞ்சு வரும், எம்சிக்யூ இருபத்தி அஞ்சு வரும். அதே மாதிரி எஸ்ஏ ஸ்ட்ரக்சர் எல்லா கேள்வியுமே இருக்கும். ஆனா சிலபஸ் எது வரைக்கும் இருக்க போகுது என்றால் இன்ஆர்கானிக் மட்டும் இருக்கும். சிலபஸ் எது வரைக்கும் இருக்க போகுது என்றால் இன்ஆர்கானிக் மட்டும் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் டேர்ம் பேப்பரை பொறுத்த வரைக்கும் கால்குலேஷன் மட்டும் இருக்கும். ஆனா செகண்ட் டேர்ம் உங்களுக்கு இன்ஆர்கானிக் மட்டும் வரப்போகுது. ரைட், நாங்க ஒவ்வொரு கேள்வியா பார்ப்போம். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஓகே, பாருங்க. இலத்திரன் ஒன்றின் ஏற்றத்தையும் இலத்திரனின் ஏற்றத்துக்கும் திணிவுக்கும் இடையிலான விகிதத்தையும் கண்டறிந்த விஞ்ஞானிகள் முறையை. இப்ப இலத்திரன்ற ஏற்றமும் இலத்திரன்ற ஏற்றத்துக்கும் திணிவுக்குமான விகிதத்தையும் கண்டறிஞ்ச விஞ்ஞானிகள். இலத்திரன்ற ஏற்றத்தை துணிஞ்சவர் யாருண்டா ரொபர்ட் மிலிக்கன். இலத்திரன்ற ஏற்றத்தை துணிஞ்சவர் யாரு? Robert Millikan. அதே மாதிரி இ ஓவர் எம் வீதத்தை துணிஞ்சவர் J J Thomson. J J Thomson. Robert Millikan என்ன பரிசோதனை மூலம் இலத்திரன்ற ஏற்றத்தை துணிஞ்சாரண்டா நெய்த்துளி பரிசோதனை, எண்ணெய் துளி பரிசோதனை மூலம் இலத்திரன்ற ஏற்றத்தை துணிஞ்சாரு. கத்தோட்டு குழாய் பரிசோதனை மூலம் J J Thomson E over M வீதத்தை துணிஞ்சாரு. இப்ப முதலாவது கேள்விக்கான விட முதலாவது கேள்விக்கான விட Millikan comma J J Thomson வாரது நாலாவது ஆன்சர், நாலாவது ஆன்சர். ஓகே, செகண்ட் கொஸ்டின் போ. செகண்ட் கொஸ்டின், உயர்ந்தபட்சம் ஆறு இலத்திரன்கள் காணக்கூடிய சக்தி சொட்டெண் தொடை. உயர்ந்தபட்சம் ஆறு இலத்திரன் காணக்கூடிய சக்தி சொட்டெண் தொடை. இப்ப உங்களுக்கு தெரியும் எல் சமன் பூஜ்ஜியம். எல் சமன் பூஜ்ஜியம்டா இதுல போட்டு எல் சமன் பூஜ்ஜியம், அது யாருண்டா எஸ். எல் சமன் ஒண்டண்டா பி, எல் சமன் ரெண்டண்டா டி, எல் சமன் மூண்டண்டா அது எஃப். ரைட், அதுல இருக்கிற இலத்திரனை பார்ப்போம். அதுல இருக்கிற இலத்திரனை பார்ப்போம். இங்க ரெண்டு இலத்திரன் இருக்கும், மொத்தமா மூணு ஓபிட்டல் இருக்கலாம், ஆறு எலக்ட்ரான், இதுல பத்து எலக்ட்ரான், இதுல பதினாலு எலக்ட்ரான். சின்ன ஒரு கேள்வி, பதினாறு எலக் பதினாலு எலக்ட்ரான். இதுல கேள்வி என்னன்னா ஆறு இலத்திரன் வார தொடை, ஆறு இலத்திரன் வார தொடை பாருங்க.
ஓகே, எல் ச என் சமன் ரெண்டு எல் சமன் பூஜ்ஜியம் வரும். என் சமன் ரெண்டு எல் சமன் சாரி என் சமன் ரெண்டு எல் சமன் பூஜ்ஜியம் வருதுன்னா அங்க இருக்கிற இலத்திரன் ரெண்டு. என் சமன் மூன்று எல் சமன் ரெண்டுண்டா டி பத்து இலத்திரன் வரும். இது பி, இதுல ஆறு இலத்திரன் வரும், இதுல ரெண்டு வரும், இதுல எல் ரெண்டுண்டா டி பத்து இலத்திரன் வரும். இப்ப ஆன்சர் நம்பர் என்ன வரப்போகுது என்றால் ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர் உங்களுக்கு மூன்று ரெண்டு வரும். ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர் மூன்று. இப்படி சின்ன சின்ன கேள்விதான் இருக்கும். நீங்க பார்த்து பயப்பட்டீங்கன்னா மட்டும்தான் அது கஷ்டமான கேள்வியா மாறும். மற்றபடிக்கு எப்பயுமே ஃபர்ஸ்ட் டேர்மும் செகண்ட் டேர்மும் லேசான கேள்வியில தான் வரும், லேசான கேள்வியில தான் வரும். ஓகே, அடுத்தது அயனாகல் சக்திக்கு வராங்க. அயனாகல் சக்திக்கு வராங்க. முதலாம் அயனாகல் சக்தி அதிகரிக்கிற ஒழுங்கு. இங்க தந்திருக்கிற மூலகம் யாருண்டா லித்தியம் தாராங்க, மெக்னீசியம் தாராங்க, பொஸ்பரஸ் தாராங்க, நைட்ரஜன் தாராங்க, குளோரின் தாராங்க. எங்களுக்கு பாஸ் பேப்பரை பொறுத்த வரைக்கும் நீங்க இதுல எதுவுமே பாடமாக தேவையில்லை. சாதாரணமா ஆவர்த்தனத்தின் வழியே இடம் இருந்து வளமா போகக்குள்ள ஜிக்ஸெக்ல மாறிக்கொண்டு போகும் என்று நீங்க கண்டுபிடிச்சு கொள்ளலாம். மேலிருந்து கீழ் நோக்கி வரக்குள்ள அயனாகல் சக்தி குறைஞ்சு கொண்டு வரும் என்று நீங்க கண்டுபிடிச்சு கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் கேள்வி இருக்கும், பாடமாக்காத மாதிரி. பட் எஃப்டபிள்யூசி கூடுதலா நம்பர்ஸ் பாடமாக்குற மாதிரி இருக்கும். ஆனாலும் நாங்க நம்பர்ஸ் பாடமாக தேவையில்லை. வெட்டி கேள்வியை செய்ய பார்ப்போம். வெட்டி கேள்வியை செய்ய பார்ப்போம். பாருங்க, முதலாம் அயனாக்க சக்தி அதிகரிக்கும் சரியான ஒழுங்கு. இப்ப நான் எல்லா மூலத்தையுமே எடுக்கிறேன். Lithium, magnesium, phosphorus, nitrogen, chlorine இருக்குது. அப்ப இதை போட்டு அயனாக்க சக்தி ஆவர்த்தனத்தின் வழியே இடமிருந்து வளமா போகக்குள்ள கூடிக்கொண்டு போகணும். அது ஜிக்ஸெக்ல மாறணும். Lithium, beryllium, boron, carbon, nitrogen, oxygen, chlorine, neon. கீழே வரப்போது இதை விட குறைய sodium, magnesium, aluminium, silicon, phosphorus, sulphur, chlorine. இதை வச்சு வெட்டு ஏழு மாண்டு பார்ப்போம். இதை வச்சு வெட்டு ஏழு மாண்டு பார்ப்போம். அதுல முதலாவது ஆன்சர் யார் தந்திருக்கிறாங்க என்றால் லித்தியம் தந்திருக்கிறாங்க. ஆகுறே லித்தியம். லித்தியத்துக்கு பின்னால மெக்னீசியம். ஓகே, மெக்னீசியத்துக்கு பின்னால பொஸ்பரஸ், பொஸ்பரஸுக்கு பின்னால பொஸ்பரஸை விட நைட்ரஜன் கூட. ரைட், அதுவும் சரி. குளோரின் ஆக கூட அதுவும் சரி. இப்ப முதலாம் அயனாக்க சக்தி அதிகரிக்கிற சரியான லித்தியத்தை விட அவங்க மெக்னீசியத்துக்கு கூடன்றது ஓகே, லித்தியத்தை விட மெக்னீசியத்துக்கு கூடன்றது ஓகே, அதை விட பொஸ்பரஸுக்கு கூடன்றது ஓகே, பொஸ்பரஸை விட நைட்ரஜனுக்கு கூட என்றது ஓகே, நைட்ரஜனை விட குளோரினுக்கு கூட என்றது ஓகே. ஆன்சர் நம்பர் என்ன வரப்போகுது என்றால் ஒன்று வரும். சிம்பிளா இந்த கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். நாலாவது கேள்விக்கு வருவோம். நாலாவது கேள்வி பாருங்க. நிறை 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 பெர்சன்டேஜ் டபிள்யூ இங்கில் டபிள்யூ பெர்சன்டேஜ் தந்திருக்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பது சதவீதமாக உடைய H two S O four கரைசல் ஒன்றின் அடர்த்தி ஒன்று தசம் ரெண்டு கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் த்ரீ. இதன் பத்து சென்டிமீட்டர் கியூப் மாதிரி நீர் சேர்த்து நூறு சென்டிமீட்டர் கியூபுக்கு ஐதாக்கப்பட்டார். அதன் செறிவு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீல கேட்கிறாங்க. இப்ப இங்க கேள்வி உண்மைக்குமே என்னதுண்டா ஐதாக்கம். இங்க கேள்வி உண்மைக்குமே ஐதாக்கம் தான் கேட்கிறாங்க. லேப்ல H two S O four போத்தல் இருக்குது. இந்த H two S O four போத்தல்ல இருந்து குறிப்பிட்ட அளவு செறிவுடைய H two S O ஃபோரை நீங்க வெளியே எடுக்கணும். குறிப்பிட்ட அளவு செறிவுடைய H two S O ஃபோரை வெளியே எடுத்து போட்டு அதுக்கு நீங்க தண்ணியை சேர்த்து ஐதாக்கி அவங்க இருக்கிற செறிவுக்கு கொடுக்கணும். அவங்க இருக்கிற செறிவுக்கு கொடுக்கணும். இல்லாட்டி அந்த செறிவை தான் இங்க கண்டுபிடிக்க சொல்லி கேட்கிறாங்க. எடுத்து வெளியே எடுத்து பத்து மடங்கு ஐதாக்குனா செறிவு என்னவா இருக்கும் என்றது கேள்வி. அப்ப நான் செய்யறேன் பாருங்க. இதுல H two S O four போத்தலுக்கு இதான் H two S O four போத்தல்னு வைப்போம். இதுல எல்லா டேட்டாஸுமே அடிச்சிருப்பாங்க. இது நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ். அதே மாதிரி அடர்த்தி இருந்திருக்கிறாங்க ஒன்று தசம் ரெண்டு கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் த்ரீ. ஓகேயா? ரைட். இதுல செறிவை நான் முதலாவது கண்டுபிடிக்கிறேன். இதுல செறிவு கண்டுபிடிக்கிறதுக்கு சி சமன் டென் பர்சன்டேஜ் இங்கு கேபிட்டல் எம் இப்படி ஒரு ஈக்குவேஷன் இருக்குது. இதுல செறிவை கண்டுபிடிக்கிறதுக்கு சி சமன் டென் பர்சன்டேஜ் இங்கு கேபிட்டல் எம் இருக்குது. தர டிக்கு பதிலா என்ன போடுவோம்டா ஒன்று தசம் ரெண்டு கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் த்ரீ. எங்களுக்கு பெர்சன்டேஜ் தெரியும், நாற்பத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் நாற்பத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் கீழே கேபிட்டல் எம் போடுங்க. தெரியாட்டி நீங்க ஒழுங்கா அழகா தியரியை படிச்சு கொள்ளுங்க. தியரி நான் யூடியூப்ல போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இது அடிக்கடி எக்ஸாம் வர போன வருஷம் இந்த தியரி ஒரு ஃபைனல் பேப்பர் வந்துருந்துச்சு கல்குலேஷன். இந்த கல்குலேஷனை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு ஹெடிங்ல தான் ஃபைனல் எம்சிக்யூ வரும். ஃபைனல் எம்சிக்யூல ஒன்று சமன்பாடு சமப்படுத்தல், அது கட்டாயம் இருக்கு. எல்லைப்படுத்துறது ஆக்கி அது கட்டாயம் இருக்கு. அதை விட்டு ஏதாவது ஒரு ஹெடிங் போன வருஷம் இது இது ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வரும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேஜுக்கு வரும். நீங்க இருபத்தஞ்சு பேஜ் உங்களுக்கு இது கட்டாயம் வந்து நிற்கும்.
இந்த மத்த மூணாவது ஒரு எம்சிக்யூ மாத்தி மாத்தி போடுவாங்க. இந்த முறை பிபிஎம்ல வரும். உங்களுக்கு இந்த இந்த ஈக்குவேஷன்ல வந்து நிக்க போகுது. ஹெச் டூ எஸ்ஓ போட மூலர் திணிவு எஸ்ஓ போண்டா தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது கிராம் மூணு மைனஸ் ஒன். என்னதான் நீங்க யூனிட்டை போட்டாலும் இங்க வார யூனிட் என்ன மாதிரி இங்க போகுதுன்னா mole decimetre minus three. So பன்னெண்டு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ வரும். பன்னெண்டு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. ஆனா எங்களுக்கு கேள்வி என்னதுண்டா எங்களுக்கு கேள்வி என்னதுண்டா இதுல பத்து சென்டிமீட்டர் கியூப எடுத்து இதுல பத்து சென்டிமீட்டர் கியூப எடுத்து நூறு சென்டிமீட்டர் கியூபுக்கு ஐதாக்குறாங்க. சி ஒன் பி ஒன் சமன் சி டூ we do. பத்து சென்டிமீட்டர் கியூப்ண்டா பன்னெண்டு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ அதுல பத்து சென்டிமீட்டர் கியூப். நூறு சென்டிமீட்டர் கியூபுக்கு ஐதாக்குறாங்கன்னா சி டூ தான் கேள்வி. பி டூ நூறு சென்டிமீட்டர் கியூப் வெட்டுனா இது பத்தண்டு வரும். உங்களுக்கு சி டூ வரப்போது ஒன்று தசம் ரெண்டு mole decimetre minus three. C two வரும் ஒன்று தசம் ரெண்டு mole decimetre minus three. Okay, right. அடுத்தது அடுத்தது அஞ்சாவது கேள்வி. அஞ்சாவது கேள்வி டி டூ வெப்பநிலையில் ஏ கேஸ் ரெண்டு பி கேஸ் வாயு ஏ ஆனது பிரிகை அடைந்து, ஓகே நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், கேள்விய ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ரைட், பாருங்க. டி டூ வெப்பநிலையில் ஏ கேஸ் ரெண்டு பி கேஸ் வாயு ஏ ஆனது பிரிகை அடைந்து வாயு பி ஆக மேலே காட்டியுள்ளவாறு மாற்றமடையலாம். இது எங்கேன்னா டி டூ வெப்பநிலையா, டி டூ வெப்பநிலையில மாறுதாம். ஓகே, ஆரம்பத்தில் குடுவையில் இருக்கிற அமுகம் பி ஒன்னா, வெப்பநிலை டி ஒன். அப்ப நீங்க டேட்டாவை போட்டுறோம், டேட்டாவை போட்டுறணும். நான் போடுறேன் ஆரம்பத்துல வெப்பநிலை டி டூ, அந்த டைம்ல அமுக்கம் பி ஒன்னா டி ஒன்னா. ஓகே, கனவளவு வி என்று தாராங்க, கனவளவு வி என்று தாராங்க, கனவளவு மாறாது. இப்பிரிகை தாகம் இடம் பெறுதாம். ஆரம்பத்துல குடுவையில பி ஒன் டி ஒன் ஆக காணப்பட்டது. பின் வெப்பநிலை அதிகரித்து டி டூ வெப்பநிலைக்கு. ஓகே, ஆரம்பத்துல வெப்பநிலை டி ஒன்னா அந்த டைம்ல ஏ மட்டும்தான் இருக்கிறான். ரைட், அந்த டைம்ல ஏ மட்டும்தான் இருக்கிறான். சரி, அதுக்கு பின்னால வெப்பநிலையை டி டூக்கு கொண்டு போறாங்க. பின் வெப்பநிலையை அதிகரித்து டி டூ வெப்பநிலையில் இப்பிரிகை முற்றாக இடம்பெற்ற போது அமுகம் பி டூவா, அமுகம் பி டூவா, வெப்பநிலை டி டூ. ஓகே, இதுல பி டூ தொடர்புபடுத்துற சரியான கோவை இந்த வெப்பநிலை அதிகரிச்சு பிரிகை அடைஞ்சா பி கேஸ் மட்டும்தான் இருக்கும். வெப்பநிலை அதிகரிச்சு பிரிகை அடைஞ்சா உள்ளுக்குள்ள டூ பி கேஸ் மட்டும்தான் இருக்க போகுது. இப்ப நாங்களே செய்து பார்த்துடுவோம். சரியான கோவை தான் கேள்வி. ஸோ ஆரம்பத்துல ஏ கேஸ் மட்டும் இருக்குது, பிரிகை அடைஞ்சதுக்கு பின்னால ரெண்டு பி கேஸ் வருது. இப்ப ஏ கேஸ் மொத்தமா பிரிகை அடைஞ்சு எங்களுக்கு அது எப்படி மாறுதுண்டா ரெண்டு பி கேஸா மாறுது. தாகத்தை போட்டு ஏ கேஸ் என்னவா மாறுது? ரெண்டு பி கேஸா மாறுது. ஏ கேஸ் ரெண்டு பி கேஸா மாறுது. இது என் மூலம் இங்கால எவ்வளவு வந்திருக்கணும்? ரெண்டு என் மூணு வந்திருக்கு. என் மூணு பிரிகை அடைஞ்சிருந்தா உருவாகிற பி கேஸ் அளவு எவ்வளவா இருக்கும்? ரெண்டு. சரி, ஆன்சர் அவங்க கேட்டாங்க என்ன நீங்க சிம்பிளா கண்டுபிடிச்சு போட்டுருவீங்க. நீங்க கேள்வி பி டூக்கான கோவை, பி டூவை தொடர்புபடுத்துறதுக்கான கோவை. இதுல எனக்கு மாறாம இருக்கிறது பி மட்டும்தான், மாறாம இருக்கிறது பி மட்டும்தான். எனக்கு தெரிஞ்ச பி சமன் என்ஆர். மாறாத ஆள் யாருன்னா பி. அதே மாதிரி ஆர் மாறு, இது மாறாது, இது மாறாது. பி நேர்வீத சமன் என்டி, பி நேர்வீத சமன் என்டி. எனக்கு அமுக்கம் ஆரம்பத்துல பி ஒன் நேர்வீத சமன் மூலளவு என்னென்று போட்டா இது பி ஒன். அடுத்தது இது பின்னாடி நேர்வீத சமன் இது முதலாவது, இது ரெண்டாவது. ரெண்டின்கள் ஒன்று போடு, ரெண்டின்கள் ஒன்று போட்டா இதுல வரப்போகுது பி டூ இன்கள் பி ஒன் சமன் என் வெட்டுப்பட்டும் ரெண்டு டி டூ இன்கள் டி ஒன், ரெண்டு டி டூ இன்கள் டி ஒன். ஆனா கேள்வி பி டூ தான். ரெண்டு டி டூ கீழே T one into P one. அப்படி ஏதாவது ஆன்சர் இருக்குதாண்டா? ரெண்டு P one T two, okay, ரெண்டு பி ஒன் டி டூ கீழே டி ஒன். நாலாவது ஆன்சர் என்ன? நாலாவது ஆன்சர். ஓகேயா? ரைட், எழுதுங்க.